ஹாய் மக்களே, அதாவது வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கும் எல்லாத்துக்குமே, ஃப்ளாட்டு வாங்கணும்னு எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும். இதே ஒரு சிலு சில்லுன்னு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரியான ஒரு ஏரியாவில் வீடும் இடமும் கிடைச்சா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல. ஆனால் கிடைக்காதுன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த இடம் வந்து அந்த இடங்க. நம்ம இப்போ உட்காந்துருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பொள்ளாச்சி எவ்வளோ வந்து?
இங்கேருந்து பொள்ளாச்சி பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் வரும்.
8 கிலோமீட்டர். 8 கிலோமீட்டரில் பொள்ளாச்சியை வந்து ரீச் பண்ணிடலாம். இங்கேருந்து ஹைவே எவ்வளோ, எத்தனை கிலோமீட்டர் ஜி?
இங்கே நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 மீட்டரில் ஹைவே, Bypass road.
50 மீட்டரில் ஹைவே. இந்த இருக்கு பாருங்க, தெரியுது பாருங்கள், அந்த டவர் தெரியுது பார்த்தீங்களா? அதான் வந்து ஹைவே. வீடுகள்லாம் இருக்குது பாருங்கள் பக்கத்தில், ஃபுல்லாக வந்து வீடுகள். அதே மாதிரி இந்த பக்கம் காட்டுமா பின்னாடி, அந்த பக்கமும் வந்து வீடுகள் எல்லாம். அதாவது மற்ற ஃப்ளாட்டெல்லாம் இவ்வளோ பக்கத்தில் வீடுகள் இருக்காது.
வீடுகள்.
இந்த ஃப்ளாட்டை பக்கத்துலேயே வந்து வீடுகள், ஏகப்பட்ட வீடுகள் இருக்குது. அந்த மாதிரியான இடத்துல நம்ம வந்து இந்த ஃப்ளாட் ப்ராஜெக்ட் வந்து இருக்குங்க. இந்த ப்ராஜெக்டோட நேம் வந்து Next City அப்படி தானே?
ஆமாம்.
நம்ம இந்த ரோடு இருக்குல்ல, மெயின் ஹைவே இருக்குல்ல, அந்த ஹைவேலேருந்து 9 கிலோமீட்டர் பொள்ளாச்சி.
ம் ம்
வேறு எங்கெல்லாம் அந்த ஹைவே அக்சஸ் பண்ணலாம்?
ஏதாவது Bypass ரோடு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பாலக்காடு போகலாம், அதுக்கப்புறம் வால்பாறை ரோடு அக்சஸ் பண்ணிக்கலாம், இது அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் போகலாம், இங்கிருந்து திண்டுக்கல்.
திண்டுக்கல், மதுரை எல்லாமே ஒரே ரோடு தான்.
ஆமாம், எல்லாமே ஸ்ட்ரைட் ரோடு தான் உங்களுக்கு. Bypass ரோட்டு மேலே சைட்டுங்க நம்ம சைட்டு. ஆக்சுவலாக நம்ம Bypass மேலேருந்து ஒரு 50 மீட்டர் கூட வராது, நடந்து வந்தால் நம்ம சைட்டுக்கு வந்துடலாம்.
ஓகே ஓகே, சரி, ஓகேண்ணே. இவ்வளோ ஃபேமஸான இடத்துல வந்து இந்த லேண்ட் இருக்குது.
ம்
அப்போ இதோட விலையும் கூடுதலாக இருக்குமா?
கண்டிப்பாக விலை கூடுதலாகுன்னு நீங்கள் நினைக்கலாம், ஆனால் விலை கண்டிப்பாக அதிகம் கிடையாது.
சரி, ஓகே,
சென்ட்டு பார்த்தீங்கன்னா 5,90,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
அவ்வளோதான் கொடுக்குறீங்க.
அவ்வளோதான் கொடுக்குறோம். ஏன்னா பயங்கரமான அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய சைட்டுங்க.
5 lakh
ஏன்னா Bypass மேலே சைட்டுங்கும் போது இருக்கிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் எங்கேயோ போயிருச்சு. கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா 12 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா மெயின் ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் கிடைக்காது. நம்ம கம்மி பட்ஜெட்டில் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
கிடைக்காது. சரி, ஓகே. 5,90,000 கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம். ம்
ஒரு சிங்கிள் பெட்ரூம் கட்டி இது கொடுக்கணும்னா என்ன ரேட் ஆகுங்க?
ஒரு சிங்கிள் பெட்ரூம் கஸ்டமைஸ் பண்ணி கிளைண்ட்டோட விருப்பப்படி கஸ்டமைஸ் பண்ணி கட்டினோம்னா 24 லட்ச ரூபாவில் சிங்கிள் பெட்ரூம் கட்டலாம்.
டபுளு,
டபுள் பெட்ரூம்னா 28 லட்ச ரூபாவில் பண்ணலாம்.
ட்ரிபிளு?
ட்ரிபிள் பார்த்தீங்கன்னா 38 லட்ச ரூபாவில் பண்ணலாம்.
சரி, ஓகே. இந்த வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு லோனு கீன்லாம் நீங்களே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஓகே.
லோன்லாம் தாராளமாக பண்ணி கொடுத்துருவோம். பேஸ்டான அவங்க ப்ரொஃபைலை பொறுத்து நம்மளது லோன் எவ்வளோ பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம்.
ம், இங்கே எத்தனை ஃப்ளாட் அவைலபிள் இருக்குது?
இங்கே மினிமம் 40 பிளாட்டு தான் பிரிச்சிருக்குங்க.
சரி
பிரித்தது பார்த்தீங்கன்னா 40 பிளாட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு 1.75 ஏக்கரா பூமி தான் உள்ளுக்குள்ளே பிரிச்சிருக்கிறது.
சரி.
வசதிகள் எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்கிறோம். உள்ள 2.5 சென்ட்லேருந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
ம்,
மினிமம் பிளாட்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஆல்ரெடி கிரையமாகி ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்கே போட்டாங்க.
கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
ரோடுலாம் எவ்வளோ தரமாக? இது என்னங்க NH highway மாதிரிலாம் ரோடு போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். ரோடெலாம் பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடாக பண்ணியிருக்கிறோம்.
ஓகே, காற்றுலாம் பயங்கரமாக அடிக்குதுங்க. ஃபுல்லாக தென்னை மரம் தான் சுற்றிலும் இருக்குது.
ம் ம்
சிலு சிலு சிலுன்னு காற்று அடிக்குது.
டிடிடிசி அப்ரூவ், ரெரா அப்ரூவ் இருக்குது.
ரெண்டுமே இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டோட தான் பண்ணியிருக்கோம்.
தண்ணிலாம் இங்கே எப்படி தண்ணி?
தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம டேங்க் ஒரு காமனாக ஒரு போர் போட்டு ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவல் பைப் லைன் கொடுத்துருக்குறோம். அது போக பார்த்தீங்கன்னா ட்ரீஸ் வந்து நிறைய வச்சிருக்கிறோம். உள்ளுக்குள்ள மரங்கள்லாம் வச்சிருக்கோம்.
எல்லா மரங்கள்லாம் நீங்களே வச்சிருக்கீங்க. ரைட்டு.
அதனால ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இபி லைன் கொண்டு வந்துட்டோம், ஸ்ட்ரீட் லைட் கொண்டு வந்துட்டோம். சுற்றியுமே காம்பவுண்ட் வால் பண்ணிட்டோம். உங்களுக்கு வசதிகள் குறையில்லாமல் இருக்குது. இன்னொன்று Bypass மேலே இருக்குது. இன்னொன்று
50 மீட்டரில் எங்கேயுமே கிடைக்காது Bypass. Right, okay.
அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா விவிடிஎன் IT park. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலில் விவிடிஎன் IT park main road மேலே இருக்குது. ஆல்ரெடி IT park இருக்கிறது தான். உங்களுக்கு டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியுமே எக்ஸ்டெண்ட் பண்ணி டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு Bypass மேலே இருக்குது, பக்கத்தில் IT company வருது. அப்படிங்கும்போது சுற்றியுமே ஸ்கூலு, காலேஜஸ் இது எல்லாமே நியர்பையாக இருக்குது.
எல்லாமே இருக்குது. காலேஜ், ஹாஸ்பிட்டலு எல்லாமே பஸ் ஸ்டாப்பை சொல்லுங்கள்.
எல்லாமே இருக்கு. பஸ் ஸ்டாப்பு நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து 50 மீட்டர் தான் உட்காந்துருக்கோம்.
50 மீட்டர்ல.
திப்பம்பட்டிங்க. இந்த லொக்கேஷன் எக்ஸாக்ட் லொக்கேஷன் திப்பம்பட்டின்னு தான் சொல்லுவாங்க. பொள்ளாச்சி டு திண்டுக்கல் Bypassலேருந்து திப்பம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து 50 மீட்டர் தான்.
ஓகே. இப்போ வந்து எத்தனை பிளாட் விற்றுருக்கீங்க?
இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 20% கம்ப்ளீட்டடுங்க.
கம்ப்ளீட் 80% இருக்குது.
80% இருக்குது.
ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே அணுகுங்க. ஏன்னா 9 கிலோமீட்டரில் வந்து பொள்ளாச்சி இருக்குது. பொள்ளாச்சின்னா பொள்ளாச்சி வந்து நிறைய பேர் டூரிஸ்ட் பிளேஸாக அங்கே தான் போகிறாங்க. பொள்ளாச்சி, டாப் ஸ்லிப் எல்லாமே அக்கம் பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து கோயம்புத்தூர் போனால் ஒரு 30-35 கிலோமீட்டர் கோயம்புத்தூர் போயிடலாம். ரொம்ப அருமையான இடங்க. நான் பார்த்த இடத்துல இதுவும் வந்து ஒன் ஆஃப் the best இடம்னு வந்து நான் சொல்லுவேன். விலங்கம்லாம் எதுவும் இல்லை அந்த இடத்துல?
வில்லங்க எல்லாமே கிடையவே கிடையாதுங்க. நம்ம ப்ராப்பராக பூமி வாங்கும்போது எல்லாம் ப்ராப்பராக எல்லாம் செக் பண்ணி தான் வாங்குவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா கிளைண்ட்டுக்கு எந்த வித தொந்தரவுமே இருக்கக்கூடாது. நம்ம பூமியுமே கரெக்டாக வாங்குவோம். லீகல் புக்கு நம்மக்கிட்ட ரெடியாக இருக்கும். நீங்கள் வந்து சைட்டை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம டோக்கன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அட்வான்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு லீகல் புக்கெல்லாம் கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க.
நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணிக்கலாம். லீகல் எல்லாமே செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணால் நம்ம கிரையம் பண்ணிக்கலாம்.
சரி, இந்த தண்ணி மெயின் ரோட்டில் போகிற தண்ணிலாம் உள்ளே ஓடுறதுக்கு எல்லாம் வசதிகள்
உங்களுக்கு எல்லாமே ரோடு டேப்பராக கொடுத்துருக்குறோம். தண்ணி வசதி எல்லாமே வெளியே போகிறதுக்கு உங்களுக்கு வெளியே டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு தனியாக பண்ணியிருக்கிறோம்.
எல்லா வேலையும் நீங்களே பண்ணி கொடுத்து, இன்ஜினியர் இல்லை பில்டிங் எல்லாமே நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், இன்ஜினியர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த டேஸ்ட்டில் வேணும், எனக்கு ஹால் இந்த சைஸில் வேணும், பெட்ரூம் இந்த சைஸில் வேணும், உள்ளுக்குள்ளே செல்ஃப் இந்த இடத்துல வேணும், எனக்கு லாஃப்ட் இந்த இடத்துல வேணும், இது எல்லாமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமைஸ் பண்ணி நம்மக்கிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். 2000 ரூபா தான் பர் ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப லோ ப்ரைஸுங்க. இந்த ப்ரைஸில் யாருமே பண்ணி தரது கிடையாது. நம்ம ஒரு 10 ப்ராஜெக்ட் மேலே பண்ணுறனால இன்ஜினியர் ஒரு 10 பில்டிங் பண்ணுவார். ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு அந்த காஸ்ட்டில் பண்ண முடியும். வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா 2300 ரூவா கம்மியாக போட்டாலும் 2300 ரூபாய்க்கு கம்மியாக யாரும் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று அடிஷ்னலாக அந்த வாட்டர் டேங்கு, செப்டிக் டேங்க்கு மினிமம் ஒரு 1 லட்ச ரூபா சார்ஜ் பண்ணி பண்ணுவாங்க. நம்ம அதை அடிஷ்னலாக ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்தோம்.
சரி, ஓகே. இப்போ நம்ம இடம் வாங்கிட்டோம்.
நானே என்னோடய இன்ஜின் வச்சு கட்டிக்கலாம், கட்டிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
100%. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க அவங்க ரிலேட்டிவ் கட்டிகிட்டு இருக்கலாம், அவங்களுக்கு எதுவும் தொந்தரவுகள் வரக்கூடாதுங்கிறனால அவங்க சைடு கட்டலாம்.
ஓகே ஓகே ஓகே,
அதுக்கான என்ன சப்போர்ட்டோ அதை நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி தருவீங்களா?
எக்ஸாம்பிளுக்கு இபிக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும், ப்ளூ பிரிண்ட் எங்கே வாங்கணும், அதுக்கான சப்போர்ட் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, ஓகே.
அதே மாதிரி கட்டிகிட்டு இருக்கிற வீடு நீங்கள் நேரில் வரும்போது நியர்பையாக ஒரு 2-3 ப்ராப்பர்ட்டி இருக்குது, நீங்கள் அதையும் விசிட் பண்ணி பார்க்கலாம், இதையும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம்.
ம் ம்
அது போக கட்டிகிட்டு இருக்கிற வீடு, கட்டி முடிச்ச வீடு ரெண்டுமே நியர்பையில் நம்ம ஒரு லேஅவுட்டில் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ நீங்கள் அங்கேயுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் டிசிஷன் எடுக்கலாம். அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இருக்கும்.
ஓகே ஓகே, அந்த மாதிரியான ஒரு இடம் இருக்குது. ரைட், ஓகே.
ம்
இந்த மாதிரியான இடத்துல நீங்கள் லேண்ட் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் நான் தரேன். முதல்ல வந்து செக் பண்ணுங்கள். அதாவது இங்கேருந்து 50 கிலோமீட்டரில் ஹைவேன்னு சொல்லானே எப்படிடா பாசிபிளாக இருக்கும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும்.
ம் ம்
அதை முதல் கிளியர் பண்ணுங்கள். உண்மையிலேயே வந்து 50 கிலோமீட்டரில் 50 மீட்டரில் ஹைவே இருக்குங்க.
50 மீட்டர்
8 to 9 கிலோமீட்டரில் பொள்ளாச்சியே வந்துடும். ஓகேங்களா? இதெல்லாம் முதல்ல செக் பண்ணுங்கள். இந்த இடத்துக்குள்ளே உள்ளே வந்தீங்கனாலே இங்கே இடத்த வாங்கிடுவோண்டான்னு ஒரு ஃபீல் வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சிலு சிலு சிலுன்னு காத்தடிக்குதுங்க.
100%.
நாங்கள் பாருங்கள் அப்படியே உட்காந்து அழகாக வந்து கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
மற்ற இடத்துலலாம் பரபரப்பாக வீடியோ இருப்போம். இங்கே உட்காந்து ஒரு அமைதி வந்து நம்ம வந்துடுதுங்க. ஸோ அதனால் இடம் வாங்கணும் ஐடியா இருந்துச்சுன்னா இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டிங்கன்னா லொக்கேஷன் எல்லாமே அனுப்பிச்சிருவாங்க.
டீட்டெயில் எல்லாமே அனுப்பிச்சிருவோம்.
ஆமாம், வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கிங்க. வேறு யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணணும் ஐடியா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. நம்ம பார்த்து வீடியோ பார்த்து வர கஸ்டமருக்கு நல்லபடியாக பண்ணி கொடுங்க. அருமையான ஃப்ளாட்டுங்க. தயவுசெய்து இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? நல்லபடியாக நீங்களும் பண்ணி கொடுங்க பிரதர். எந்த வில்லங்கும் இல்லாமல் நல்லபடியாக பண்ணி கொடுங்க.
பண்ணிக்கலாம்.
சரி, வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி. ஓகே, பாய் சொல்லுங்க பிரதர்.
பாய்.